செம்மணியில் ஏற்றப்பட்டது அணையா தீபம். படுகொலைகளுக்கு எதிராக ஒன்று திரண்ட தமிழ் மக்கள். தொழிற்சங்க நடவடிக்கைக்கு தயாராகும் அகில இலங்கை ஐக்கிய ஆசிரியர் சங்கம். ஐநா மனித உரிமைகள் ஆணையரை யாழ்ப்பாணம் வரவிடாமல் தடுக்க பெரும் முயற்சி, அர்ச்சுனா எம்பி தகவல். நிதியமைச்சின் செயலாளராக ஹர்ஷன சூரிய பெரும நியமனம். செம்மணியில் புதைகுழிக்கு நீதி வேண்டி அணையா தீபம் ஏற்றப்பட்டது. தமிழ் மக்கள் பலரது உடல்களை தாங்கிய மனித புதைகுழிகள் தமிழர் தாயகமெங்கும் அதிகரித்து செல்கின்ற நிலையில் தீர்வுகள் எதுவும் இதுவரை கிடைக்கவில்லை. இந்த நிலையில் குறித்த விடயத்தை சர்வதேச பார்வைக்கு கொண்டு செல்வதுடன் அதனூடாக உறவுகளுக்கு நீதி கிடைக்க வலியுறுத்தும் வகையில் மக்கள் மயப்படுத்தப்பட்ட வகையில் இந்த அணையா தீபம் போராட்டம் இன்று செம்மணியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறுகளில் சருகாகி போன கிருசாந்தியின் உறவினரால் சுடரேற்றி ஆரம்பித்து வைக்கப்பட்டது. மக்கள் செயலமைப்பின் ஏற்பாட்டில் சட்டத்தரணி வைஷ்ணவி சண்முகநாதன் தலைமையில் முன்னெடுக்கப்பட்டுள்ள இந்த போராட்டத்தில் சமய தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், அரசியல் பிரமுகர்கள், பொது அமைப்பின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். குறிப்பாக செம்மணி மண்ணில் புதையுண்டு போன உறவுகளுக்கு நீதி வேண்டிய போராட்டமாக அணையா தீபம் என்ற பெயரில் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இன்று காலை பத்து மணி அளவில் ஆரம்பிக்கப்பட்ட குறித்த போராட்டமானது இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய மூன்று நாட்களுக்கு அகிம்சை வழியில் முன்னெடுக்கப்பட உள்ளது. குறிப்பாக காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் இழந்த உறவுகளுக்கான நீதியை தேடி சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் வருகை தரவுள்ள ஐநா உயர் அதிகாரியின் பார்வைக்கு பிரச்சினையின் ஆழத்தை வலியுறுத்துவதற்காக முன்னெடுக்கப்படும் இந்த போராட்டத்துக்கு தமிழ் மக்கள், பொது அமைப்புகள், சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு போராட்டத்துக்கு வலு சேர்க்க வேண்டும் என சட்டத்தரணி வைஷ்ணவி சண்முகநாதன் வலியுறுத்தியுள்ளார். தேசிய பாடசாலைகளில் ஆசிரியர்களின் ஜூன் மாத சம்பளம் இன்று நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு முன்னர் கிடைக்காவிட்டால் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட போவதாக அகில இலங்கை ஐக்கிய ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. ஆசிரியர்களின் சம்பளம் கடந்த மாதமும் தாமதமானது. இதற்கான காரணம் ஆராயப்பட வேண்டும் என்று இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் யோசப் ஸ்டாலின் குறிப்பிட்டார். இருபதாம் தேதி சம்பளம் வழங்குவதற்கு தேவையான அறிவுறுத்தல்கள் சம்பந்தப்பட்ட வங்கிகளுக்கு வழங்கப்படவில்லை. ஆசிரியர்களின் சம்பளம் வலய கல்வி காரியாலயங்கள் மூலம் வழங்கப்படுகின்றது. தேவையான அறிவுறுத்தல்கள் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. எல்லோரும் தங்கள் சம்பளத்துக்காக காத்திருக்கிறார்கள். இது ஏன் இவ்வாறு நடக்கிறது என்பதை கண்டறிய வேண்டும் என அவர் தெரிவித்தார்.
ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டெர்க் இன்று இலங்கை வரவுள்ள நிலையில் அவரை வடக்கு பகுதிகளுக்கு வரவிடாமல் செய்வதற்காக சதி நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி வேண்டி அணையா தீபம் ஏற்பட்டு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன், அர்ச்சுனா ராமநாதன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அர்ச்சுனா, இந்த போராட்டமானது அரசியலையும் தாண்டி எங்கள் உறவுகளுக்காக நடக்கின்ற போராட்டம். ஏனெனில் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டெர்க் இலங்கைக்கு வருகை தர உள்ளார். முன்னதாக இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஐநா மனித உரிமைகள் ஆணையர் இலங்கைக்கு வருகை தந்தார். இதில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஆணையாளரை வடக்கு பகுதிகளுக்கு வரவிடாமல் செய்தனர். அப்போதைய நல்லாட்சி அரசாங்கமும் அதற்கு முட்டுக் கொடுத்தவர்களும் இனப்படுகொலை நடக்கவில்லை என்றே கூறிவிட்டனர். இதன் காரணமாக அவர் அப்போது வடக்கு பகுதிகளுக்கு வந்திருக்கவில்லை. மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டெர்க் மீளவும் இன்று இலங்கை வருகின்றார். இந்த முறையும் மனித உரிமைகள் ஆணையாளரை வடக்குக்கு வரவிடாமல் செய்ய உச்சக்கட்ட முயற்சிகள் எடுக்கப்பட்டுள்ளதாக எம்பி குறிப்பிட்டார். ஆனால் புலம்பெயர் தமிழர்கள் கட்டாயம் யாழ்ப்பாணம் செல்ல வேண்டும் என்ற ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்துள்ளனர். இந்த நிலையில் நாளை நாடாளுமன்றத்தில் கட்சித் தலைவர்கள் மாத்திரம் சந்திக்கும் கூட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் ஸ்ரீதரன் ஐயா மற்றும் செல்வம் அடைக்கலநாதன் ஐயா உள்ளிட்டவர்களும் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த சந்திப்பில் முள்ளிவாய்க்காலில் நடந்த இனப்படுகொலைதான் என்பதை அவர்கள் மனித உரிமைகள் ஆணையரிடம் கூற உதவி செய்ய வேண்டும். இதனிடையே நாளைய தினம் என்னை நாடாளுமன்றம் செல்ல விடாமல் தடுக்க உச்சக்கட்ட முயற்சிகள் எடுக்கப்பட்டுள்ளன. எனினும் நான் கண்டிப்பாக நாடாளுமன்றம் சென்று அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வேன். இதன்போது தமிழர்களுக்கு எதிரான நடந்த அனைத்து இனப்படுகொலை சம்பவங்களும் எழுத்து மூலம் அறிவிக்கப்படும் என்பதுடன் அதற்கான முழு ஆவணங்களும் தயார்படுத்தப்பட்டுள்ளன. எனினும் அதை கொடுக்க கூடாது எனவும் இதனை தடுக்கும் முயற்சிகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக ராமநாதன் அர்ச்சுனா எம்பி மேலும் தெரிவித்திருந்தார். நிதியமைச்சின் புதிய செயலாளராக முன்னாள் பிரதி அமைச்சர் கலாநிதி ஹர்சன சூரியபெரும நியமிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு அறிவித்துள்ளது. நிதியமைச்சின் செயலாளராக இருந்த மஹிந்த சிறிவர்தன குறித்த பதவியை சமீபத்தில் ராஜினாமா செய்ததோடு ஆசிய அபிவிருத்தி வங்கியின் மாற்று நிர்வாக இயக்குநராக பதவியேற்க உள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினரான ஹர்ஷன சூரியபெரும தற்போதைய அரசாங்கத்தில் நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சராக பணியாற்றியதோடு மஹிந்த சிறிவர்தன ஓய்வு பெற்றதைத் தொடர்ந்து வெற்றிடமாகியுள்ள நிதியமைச்சின் செயலாளர் பதவியை பொறுப்பேற்பதற்காக கடந்த வாரம் தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
தேசிய மக்கள் சக்தி இப்போது இலங்கை முழுவதும் நூற்று தொன்னூற்றி இரண்டு உள்ளூராட்சி மன்றங்களின் கட்டுப்பாட்டை பெற்றுள்ளது. இவற்றில் அந்த கட்சி நூற்று ஐம்பத்தி ஒரு நிர்வாகங்களில் நேரடி பெரும்பான்மையை பெற்றது. அந்த நேரத்தில் அவர்கள் நாற்பத்தி ஒரு பிற மன்றங்களின் தேர்தலுக்கு பிந்திய பெரும்பான்மையை பெற்று நிர்வாகங்களை அமைத்தன. தேசிய மக்கள் சக்தி இப்போது கொழும்பு, களுத்துறை, காலி, குருநாகல், புத்தளம் மற்றும் நுவரெலியா உட்பட பல முக்கிய மாநகர சபைகளை ஆள்கின்றது. அக்கரப்பத்தனை, கொட்டகலை மற்றும் நுவரெலியா பிரதேச சபைகளில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தலைவர் பதவியை வகிக்கின்றது. அதே நேரத்தில் துணைத் தலைவர்கள் பதவிகளை தேசிய மக்கள் சக்தி பிரதிநிதிகள் பெற்றுள்ளனர். இதற்கிடையில் எந்த ஒரு கட்சிக்கும் தெளிவான பெரும்பான்மை இல்லாத தொன்னூற்று ஐந்து உள்ளூராட்சி மன்றங்களில் ஐம்பத்தி மூன்றில் ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சி கட்டுப்பாட்டை பெற்றுள்ளதாகவும் கட்டுப்பாட்டை தீர்மானிக்க தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களிடையே உள்தேர்தல்கள் நடாத்தப்பட்டதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திசா அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். அந்த ஐம்பத்தி மூன்று சபைகளில் இருபத்தி இரண்டில் ஐக்கிய மக்கள் சக்தி மட்டுமே நிர்வாகங்களை அமைத்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். வடக்கில் பதினாறு மன்றங்களை தமிழரசு கட்சி கைப்பற்றியுள்ளது. தற்போது ஐம்பத்தி மூன்று மன்றங்களில் தேசிய மக்கள் சக்தி அல்லாத கட்சிகளால் நிர்வகிக்கப்படுகின்றன. யூன் இருபதாம் திகதிக்குள் நாடு முழுவதும் உள்ள முன்னூற்று முப்பத்தி ஒன்பது உள்ளூராட்சி மன்றங்களில் இருநூற்று நாற்பத்தி ஐந்தில் நிர்வாகங்கள் நிறுவப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈரான் இஸ்ரேலில் தொடரும் யுத்த நிலைமையினால் எரிபொருளுக்கு பாரிய தட்டுப்பாடு ஏற்படும் என்ற அச்சத்தில் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் நீண்ட வரிசையில் மக்கள் மீண்டும் எரிபொருளை பெற்றுக்கொள்ள காத்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. அதன்படி யாழ்ப்பாணத்தில் இன்று நீண்ட வரிசையில் நின்று மக்கள் எரிபொருளை பெற்று செல்கின்றனர். நாடளாவிய ரீதியிலும் எரிபொருளுக்காக நீண்ட வரிசையில் மக்கள் காத்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த சில நாட்களுக்கு முன்பு எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் நீண்ட வரிசையில் மக்கள் காத்திருந்தது எரிபொருளை பெற்று சென்ற நிலையில் தற்போது மீண்டும் எரிபொருளை பெற்றுக்கொள்ள வரிசையில் காத்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. ஹோர்முஸ் நீரிணையை ஈரான் மூடுவதால் கச்சா எண்ணெய் பொருட்களை அதிகளவு இறக்குமதி செய்யும் நாடுகளுக்கு பாதிப்பு ஏற்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடாத்திய பிறகு உலக கச்சா எண்ணெய் போக்குவரத்தின் முக்கிய வழித்தடமான ஹோர்முஸ் நீரிணையை மூடுவதாக ஈரான் அறிவித்துள்ளது. இதனால் கச்சா எண்ணெய் விலை உயர்ந்து பெட்ரோல் டீசல் விலை உயரும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இது உலக நாடுகளிடையே கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கைக்கு ஹோர்முஸ் நீரிணைக்கும் நேரடியாக எந்த தொடர்பும் இல்லை. ஆனாலும் உலகளாவிய எண்ணெய் விநியோகத்தில் ஏற்படும் மாற்றங்களால் அது இலங்கையின் பொருளாதாரத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்தலாம். இஸ்ரேல் ஈரான் போர் பதற்றம் காரணமாக கச்சா எண்ணெய் விநியோகத்தில் தற்போது எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்றாலும் கப்பல் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதால் விரைவில் அதன் தாக்கம் தென்படலாம். இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸில் உள்ள ஒரு தேவாலயத்தில் நடந்த தற்கொலை குண்டுவெடிப்பில் இதுவரையில் குறைந்தது இருபத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டதோடு அறுபத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ளதாக அரச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. டுவேலா சுற்றுப்புறத்தில் உள்ள மார் எலியாஸ் தேவாலயத்தில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை வழிபாட்டுக்காக வழிபாட்டாளர்கள் கூடியிருந்தனர். தற்கொலை குண்டுதாரி உள்ளே நுழைந்து துப்பாக்கிச்சூடு நடாத்தி பின்னர் தனது குண்டுவெடிப்பை வெடிக்க செய்ததாக சிரியாவின் உள்துறை அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. தற்கொலை குண்டுதாரி இஸ்லாமிய அரசு அமைப்பை சேர்ந்தவர் என்றும் இந்த தாக்குதலில் இரண்டு பேர் ஈடுபட்டதாகவும் அதில் தன்னைத்தானே வெடிக்க செய்த நபரும் அடங்குவர் என்றும் அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.